அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. இன்றைய சங்கட சதுர்த்தி நாளில் விநாயகர் கொடுத்த அற்புதத்தையும் அதிசயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். எனக்கு 2024 டிசம்பர் மாதம் தேய்பிறை சங்கட சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு விநாயகர் காட்சி கொடுத்தாரு. இந்த காட்சிக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாள் முன்னாடி மழை அப்போ ரொம்ப நம்ம சென்னையில். அப்போ வந்து அம்மா சொன்னாங்க, இது மாதிரி மழையில வந்து குழந்தைங்க எதனா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமான்னாங்க. ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு கார அரிசி வந்து சூப்பர் மார்க்கெட்ல நல்லா இருக்குமா, அதை வாங்கி கொழக்கட்டை செஞ்சு கொடுனாங்க. நானும் சரிம்மான்னு சொல்லிட்டு, ஆனால் என் பசங்க யாருமே வீட்டில் கொழக்கட்டையே சாப்பிட மாட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு இவரை வாங்கிட்டும் வந்துட சொல்லிட்டு சங்கட சதுர்த்திக்கு முன்னால் தாங்க போய் வாங்கிட்டு வந்தாரு. ஆனால் ரொம்ப மழை அப்போ வந்துட்டு காலையில எழுந்திருச்சு நான் பூஜை பண்ணும் போது பார்த்தீங்கன்னா விளக்குல வந்து விநாயகர் காட்சி கொடுத்துருந்தாரு. கொழக்கட்டையோட சேர்த்து காட்சி வந்தது. என்ன இது கொழக்கட்டையோட காட்சி வந்துருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நான் இவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி காட்சி வந்திருக்குது, விநாயகர் ஏதோ நமக்கு காட்சி கொடுத்துருக்கிறார் கொழக்கட்டையோட, அதுவும் அம்மா வேற இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாவை அரைச்சுன்னு சொல்லி கொழக்கட்டை ரெடி பண்ணோம். மாவு மட்டும் அரைச்சுன்னு வந்து வச்சுட்டு அப்போ மழை இருந்து இவர்கிட்ட இவ்வளோ மழை பெய்யுதே எப்படி நம்ம கோவிலுக்கு போக முடியும்னு, கடவுள் காமிச்சிருக்கானா கட்டாயமா நமக்கு அதுக்கான வழியை கொடுப்பாருன்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு மழை நின்றுச்சு. அதுக்கு மேலே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு கொடுத்துட்டு வந்தோம். அது எந்த விநாயகர்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் விநாயகர் தாங்க. அது ஏன் பெரம்பூர் விநாயகர் எனக்கு அப்படி ஒரு அற்புதமான காட்சி கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நம்ம விநாயகரை வணங்கிட்டு பண்ணணும்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கே போகணுன்னா கூட பெரம்பூர் கணேஷா வணங்கிட்டு தான் போவேன். ஒரு ஊருக்கு போனாலும் அவரை போய் வழிபட்டுட்டு தான் போவேன். எந்த ஒரு விஷயம் செய்யணாலும் இப்போ நான் ஒரு பதிவே போடணுன்னா கூட அவரை போய் வணங்கிட்டு வந்து தான் அந்த மாதிரி பதிவு போடும். அந்த மாதிரி எனக்கு வழக்கம். அந்த மாதிரி நான் செஞ்சது. எந்த ஒரு விஷயம் நான் செய்யணாலும் விநாயகரை கேட்டு தான் செய்வேன். மனசு கஷ்டம் வந்தாலும் அவர்கிட்ட தான் போய் உட்காருவேன், மனசு மகிழ்ச்சியா இருந்தாலும் அவர்கிட்ட தான் போய் உட்காருவேன். அப்படியே அற்புதமான ஒரு விஷயத்தை தான் அவர் கொடுத்தாரு. அதுக்கும் முன்னாடி விநாயகர் வந்து சில காட்சிகள் எனக்கு கொடுத்துருக்காரு. 2024 ஆரம்பத்திலேயே எனக்கு ஒரு காட்சி கொடுத்தாருங்க விநாயகர். அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா யானை முகம் மட்டும்தான் வந்தது. அதுல ஒரு 5ன்ற நம்பர் வந்தது. அப்போ வந்து கொஞ்ச நாள் வந்து எனக்கு அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அந்த 5 எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் அந்த 5க்கு பின்னாடி இப்ப நிறையவே விஷயங்கள் இருக்குது. நான் அதை இப்ப என்னால பகிர்ந்துக்க முடியாது. வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயம் அதை பத்தி நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் சில விநாயகர் சில காட்சிகள் கொடுத்தாரு. இந்த காட்சியோட சேர்த்து அந்த காட்சியும் உங்களுக்கு ஷேர் பண்றேன், பாருங்க. அனைவருக்கும் பகிருங்கள். மகிழ்ச்சி. நன்றி.